Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிடிஓ ஆஃபீஸிலேருந்து ஒரு HALLTICKET வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சேம் ப்ரொசீஜர் தான். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Bdo office assistant ஜாபுக்கு HALLTICKET வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பிடிஓ ஆஃபீஸ் ஜாபுக்கும் சேம் ப்ரொசீஜர் தான், இதே தான் வந்து கேட்பாங்க. அதனால் வந்து நீங்கள் எல்லாமே எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, என்ன போஸ்ட்டுக்குன்ட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அலுவலக உதவியாளர், அப்புறம் இன சுயேட்சை டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்புறம் எந்த லொக்கேஷனில் நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயிலு, அப்புறம் டேட்டு, நேரம் அது வந்து கொடுத்தாச்சு. அடுத்ததாக முக்கியமாக இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்மளுக்கு முக்கியம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இன்டர்வியூ போகிறப்போ அங்கே ஒரு சிக்னேச்சர் வந்து போட சொல்லுவாங்க. அங்கே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த அட்டனன்ஸில் சிக்னேச்சர் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து போகிறதுக்கு வந்து எந்த விதமான சார்ஜஸும் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணால் அப்படியே உடனே வந்து ஜாப் வந்து கொடுத்துட மாட்டாங்க. அதாவது இதுவே வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடையாது. நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சொன்ன டைமுக்கு சொன்ன டேட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து போகணும். நெக்ஸ்ட்டு சான்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வயது மற்றும் கல்வி தகுதிக்கான சான்றிதழ், ஓகேங்களா, உங்களோட ஏஜ் ப்ரூஃபு, அப்புறம் வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஏஜ் ப்ரூஃப்க்கு பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி கல்வி தகுதிக்கான சான்றிதழ், உங்கள் ஸ்கூல் காலேஜ் மார்க் ஷீட் இருக்கும், அதை எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி தான் வந்து செகண்ட் பாயிண்ட்டாக அதை சொல்லியிருக்காங்க. ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஒரிஜினல் ஜெராக்ஸ் ரெண்டுமே வந்து எடுத்துகிட்டு போங்க. அசல் மற்றும் நகல்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் ரெண்டுமே வந்து எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் வந்து ஏதாச்சும் முன்னுரிமை இருந்தால் அதனோட சான்றிதழ், ஓகேங்களா. ஏதாச்சும் நீங்கள் தமிழ் பேசிக்காக வந்து தமிழ் வழி கல்வியில் படித்ததோ, இல்லை வந்து உங்கள் கம்யூனிட்டிக்கு ஒதுக்கியிருக்காங்க அதனோட இதுவோ, அந்த மாதிரி வந்து பேசிக்காக இல்லை ஃபஸ்ட் கிராஜுவேட்டோ அந்த மாதிரியான பேசிக் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட அட்ரஸுக்கான ப்ரூஃப்மே வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட முகவரி சான்றிதழ், ஓகேங்களா. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் என்ன ஃபில்அப் பண்ணீங்களோ அந்த அட்ரஸுக்கான சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகன்சி யாரோ அவங்கள மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் காய்ச்சலோ இல்லை ஃபீவர் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் வந்து மாஸ்க் போட்டுன்னு போகணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து ரிலீஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் மல்லாசமுத்திரம்ன்ற ஊராட்சியில் ஒன்றியத்திலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணுது. அதுக்கு தான் வந்து இப்போ இன்டர்வியூ வந்து கூப்பிட்டுருக்காங்க அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு. இதுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தார், அதை தான் வந்து வீடியோவை போட்டிருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வந்தாலும் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ வந்து அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் அப்ளை பண்ணணும்னு தெரியும் இல்லையா? சப்போஸ் யாருக்காச்சும் HALLTICKET வந்து வராமல் இருந்தால் அவங்க வந்து ஜஸ்ட்டு போய் கேட்கலாம் இல்லையா, அந்த மாதிரி தெரிஞ்சால். அதனால தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறது. இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபோட்டோ வச்சு கரண்ட்டில் வந்து புதுசாக வந்து இல்லைன்னா நான் அப்ளை பண்ணி தரேன். வாட்ஸ்அப்பில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி முன்னுரிமை சான்றிதழ், PSTM certificate எல்லாமே இப்போ ஆன்லைன் ஆகிடுச்சு. நீங்கள் ஆன்லைனில் புதுசாக இல்லைன்னா வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எதுனாலும் சொல்லுங்கள், நான் ஆன்லைனில் பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, மறக்காமல் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.